அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி வந்து இன்றைக்கி எபிசோடு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, எபிசோடு வந்து வெண்ணிலா, விஜய், அப்புறமா வந்து பாட்டி தாத்தா, வெண்ணிலா மாமா இவங்கெல்லாம் வந்து பேசும்போது நல்லா இருந்துச்சு. ஓகேங்க, ம் பிரச்சனையெல்லாம் எதுவும் இல்லை, நாங்கள்லாம் மறந்துட்டோம், நீங்களும் மறந்துடுங்க, சமாதானமாக போயிடலாம் அப்படிங்கிறது நல்லா இருந்துச்சு. கா நம்மளை வெண்ணிலா வந்து தாத்தா பாட்டிக்கிட்ட சாரி கேட்டது, விஜய் கிட்ட சாரி கேட்டது எல்லாமே வந்து நல்லா இருந்துச்சு. ஏய் சூப்பர்ப்பா இந்த பொண்ணு அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய் காவேரி, காவேரியை பற்றி பாட்டிக்கிட்ட பேசினது விஜய், ஏன் பாட்டி காவேரியை நீங்கள் இப்படி பேசுனீங்க, ம் அவளுக்கு மனசு கஷ்டமாயிடுச்சு அப்படின்ற மாதிரி வந்து அவர் சொன்னது. இல்லைப்பா நான் உன்னை பற்றி யோசனை பண்ணி தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி பாட்டி சொன்னது. அதுக்கப்புறமா வந்து காவேரி வீட்டை காட்டுறாங்க. காவேரி வந்து அவங்க அம்மாட்ட போய் பேசுகிறாங்க. அவங்க அம்மா எப்பயும் போல் அதே மாதிரி தான் இருக்காங்க. உனக்கு என்ன தெரியணும்? ஆமாம் நான் விஜயை பார்க்க தான் போனேன் அப்படின்னு ஓப்பனாக சொல்லாமல் அவங்க பூசி முழுகிட்டாங்க காவேரி. அப்போ இன்னி இருப்பாங்க அவங்க வீட்டில் அப்படிங்கிறது தான் நமக்கு தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் குமரன் பேச வராரு, அதையும் காவேரி நானே பேசிக்கிறேன் மாமா அப்படிங்கிறாங்க. அப்படி அதுக்கப்புறமா வந்து பாட்டி சொன்னாங்க, பசுபதியால் தான் அந்த பையன் போச்சு, அவள் போய் என் பேத்தி அவளை போய் உள்ளே வச்சுட்டால, அதான் பசுபதியை தூக்கி உள்ளே வச்சுட்டால அப்படின்னு அதை சொல்கிறாங்க. ஆனால் லாஸ்ட் மினிட்ல நடந்ததை பார்த்தீங்களா, கஷ்டங்க. காவேரி ஃபீல் பண்ணுறாங்க, விஜய் ஃபோன் பண்ணுறாரு எடுக்க மாட்றாங்க, மெசேஜ் பண்ணுறாரு எடுக்க மாட்றாங்க. அதுதான் கொஞ்சம் ஃபீலிங் ஆயிடுச்சு. பாப்பா இந்த மாதிரி நடந்ததுன்னா கா விஜய் வந்து வீட்டுக்கே வந்துடுவார். காவேரி என்னாச்சு உனக்கு, இரு பொண்ணா ப்ர பிரச்சனை அப்படின்னு கண்டிப்பாக கேட்டு தெரிஞ்சுப்பார். அதுக்கான வாய்ப்புகள் நாளைக்கு நடக்கிறதுக்கு அதிகமாகவே சான்ஸ் இருக்குது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நாளைக்கு பசுபதி மீட் பண்ணிவிட்டு காவேரி வர வழியில் கூட விஜய் வந்து மீட் பண்ணுறதுக்கு அதிகமாகவே சான்ஸ் இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லிட்டு, சரிங்களா? குமரனும் காவேரியும் பசுபதியை பார்க்க போகிறாங்க. அவங்க வந்து அங்கே சு நல்ல டைலாக்லாம் பேசுகிறாங்க, அதெல்லாம் நல்லா தான் இருக்குது. காவேரி டை பேசுகிற டைலாக்லாம், விஜய்கிட்ட பேசுகிற டைலாக் தான் நல்லா இல்லையே அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. பார்ப்போம் விஜய் என்ன மாதிரி முடிவு எடுக்கிறாரு அப்படின்னு. நல்ல முடிவு தான் எடுப்பார். காவேரி என்ன மாதிரி முடிவு எடுக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு இப்போ முக்கியம் இல்லை. வெண்ணிலா என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படிங்கிறதான் தெரிஞ்சு போச்சு நமக்கு. ஆனால் அதுக்குள்ளே என்ன ட்ராமாக்கள் நடக்குது அப்படிங்கிறத.